கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு உதவும் வகையில் முதலமைச்சரின் வெள்ள நிவாரண நிதிக்கு கோத்தகிரி அருகே 1ஆம் வகுப்பு பயிலும் அரசு பள்ளி மாணவி 2 ஆண்டுகளாக உண்டியலில் சேமித்து வைத்த தொகையை வழங்கியது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோத்தகிரி கேர்கம்பையை சேர்ந்த ரகுநாதன் சபரிதா தம்பதியரின் மகளான 5 வயதாகும் சஷ்விதா அங்குள்ள அரசு பள்ளியில் 1ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அவர் தனது உண்டியலில் 2 ஆண்டுகளாக சிறுக சிறுக சேமித்து வைத்த 777 ரூபாயை மாவட்ட ஆட்சியர் அருணாவை நேரில் சந்தித்து வழங்கினார். அதை பெற்றுக்கொண்ட நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா சிறுமிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு பொன்னாடை போர்த்தி திருக்குறள் புத்தகத்தை பரிசாக வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் அருணா, நீலகிரி மாவட்டத்திலிருந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு இதுவரை 6 லாரிகளில் 25 லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
Relief flood relief fund southern டிஸ்ட்ரிக்ஸில் இருக்க லைக் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த மாவட்டங்களுக்கு ஃப்ளட் ரிலீஃபுக்காக நீலகிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக ஒரு 25 lakhs worth items அனுப்பியிருக்கோம். அந்த ஐட்டம்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னா, it be like rice, பருப்பு, oil, bedsheets, dresses, napkins, soap items, இந்த மாதிரி பல ஐட்டங்கள்லாம் நம்ம அனுப்பியிருக்கோம். ஒரு 6 லாரி மூலமாக அனுப்பியிருக்கோம். நேற்று வரைக்கும் 6 லாரி போயிருக்குங்க. இன்றைக்கும் நம்ம அது வந்து இன்னும் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். வெஜிடபிள்ஸும் நம்ம வந்து ஃபுல்லாக உருளைக்கிழங்கு மாதிரி, கோஸ் மாதிரி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல்ட்லேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி அங்கே போகும்போது அது அழுகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கான ஏற்பாடையும் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி.